அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
வணக்கம். DHARMAM வலைக்காட்சி வாயிலாக உங்களை மீண்டும் சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். நம்முடன் ஐயா அரசுசாமி பிரம்மஞானி அவர்கள் நம்முடன் இருக்கிறார். ஐயா வணக்கம். ஐயா, ஐயா, நம் நாட்டில் இந்து, கிறிஸ்துவர், இஸ்லாமியர் என்று தனித்தனியாக வாழ்கின்றார்களே, அதற்கான பதில் எதனா இருக்கிறதா?
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. இன்றைக்கு அற்புதமான கேள்வி கேட்டிருக்கிறாங்க. அதாவதுன்னு பார்த்தீங்கன்னா, நம் நாட்டில் இந்து, கிறிஸ்தவர்கள், இஸ்லாமியர்கள் வாழ்கின்றார்களே, இதுக்கு பொருள் கேட்டிருக்கிறாங்க. அருமையான நம் நாட்டில் இந்து என்றால் அது ஒரு அற்புதமான ஒரு வழி. அதாவது அந்த வழி வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா, மனிதன் வாழ்வில் எப்படி வாழலாம் அப்படின்றது அது எல்லாமே கலந்து வரும். அதில் வந்து கலாச்சாரம் வரும், அதில் வந்து பார்த்திங்கன்னா பக்தி வரும், அதில் அன்பு வரும், கருணை வரும், இரக்கம் வரும். இதனால் இது வந்து ஒரு வழி. அந்த அற்புதமான வழி உலகிலேயே இந்து என்ற ஒரு அற்புதமான வழி அது. அந்த வழியை பின்பற்றி அற்புதமாக வாழுறாங்க இங்கே இந்தியாவில். அதில் வந்து பார்த்திங்கன்னா அதில் ஆன்மீகமும் கலந்து வாழும்போது இன்னும் அற்புதமாக இருக்கும். அதே போல் கிறிஸ்தவர்கள் அப்போ அது வந்து பார்த்திங்கன்னா அருமையான இறை தூதராக ஏசையா வந்திருக்கிறார். ஏசப்பா வந்து என்ன சொல்கிறாரு, அற்புதமான வழிகள்லாம் அந்த மக்களுக்கு சொல்கிறார். அதை முறையாக பின்பற்றி வாழ்ந்தால் அவர்கள் வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெறலாம். அதை முறையாக வாழணும். அதுதான் அந்த மார்க்கத்தினுடைய ஒரு அற்புதமான ஒரு வழி. அதே போல் இஸ்லாமியர்களில் வந்து பார்த்திங்கன்னா நபி வந்தார், அவங்களும் அற்புதமாக வாழ்ந்துன்னுக்குறாங்க. அந்த வாழ்க்கை எப்படின்னா, நபி என்ன சொன்னாரோ அது பிரகாரம் இஸ்லாமியர்கள் வாழும்போது நபி சொன்ன வாழ்க்கைக்கும் அந்த வாழ்க்கைக்கும் ஒரு பெருமை சேர்க்கும்.
அது இஸ்லாமியர்களோட வாழ்க்கை, அது மாதிரி வாழணும். ஆனால் இன்றைக்கு ஏன் இந்த நாட்டில் வேறுபட்டு வாழ்கின்றார்கள் அப்படின்றது ஒரு பெரிய பொருள் இருக்கிறது. அப்போ நாம் ஏன் அதை இது மாதிரிலாம் ஆகிருக்குது அப்படின்றது காரணம் என்னென்னா, இந்த மனிதர்கள் தான் என்ன பண்ணிக்கிறாங்கன்னா, சாதி, மதம், இனம், மொழி என்று வேறுபட்டு வாழ்கின்றார்கள். ஆனால் அதே மனிதர்களே எப்படி இது உருவாச்சோ அதே மனிதர்கள் தான் அந்த சாதியும் அந்த மதத்தையும் இவர்களே தான் அதை ஒழிச்சு கட்டணும். அப்போ அதை ஒழிச்சு கட்டணும்னா என்ன பண்ணணும்னா, ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்ற அடிப்படையில் நாம் உணர்ந்து வாழணும். இன்னும் நம்ம தெளிவாக ஒரு விஷயம் சொல்லப்போனால், அருட்பெருஞ்சோதி ஆண்டவன் அருளாலே நாம் தவம் செய்யும்போது ஒரு நல்ல கருத்து வந்தது. அதை மக்களுக்கு இன்றைக்கு எடுத்து சொல்லி பகிர்ந்துக்கணும்னு எனக்கு ஆசை. என்ன கருத்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நிலம் இருக்கிறது. அந்த நிலத்தில் இந்து என்பவர் வந்து ஒரு பிடி நெல்லை எடுத்து இறைச்சிட்டு போகிறாரு, அதான் விதைச்சிட்டு போகிறாருன்னு வைங்க. அதே போல் கிறிஸ்துவர் வந்து ஒரு பிடி நெல்லை எடுத்து விதைச்சிட்டு போகிறார். அதே போல் வந்து இஸ்லாமியர் விதைச்சி போகிறார். ஆனால் அங்கே முளைக்கும் போது பார்த்திங்கன்னா வேறுபட்டு முளைக்கவே முளைக்காது. அது எல்லாமே நெல் பயிர் போல் தான் இங்கே வந்து காட்சி கொடுக்கும். அப்போ அது வேறுபட்டு இருக்குமானா வேறுபட்டு இருக்காது. அப்போ என்ன காரணம்னா அதுதான் இயற்கை. அப்போ மனிதர்களும் இயற்கையாகவே ஆண்டவன் படைச்சிருக்கிறான். ஆனால் இவர் ஒரு சிற்றறிவால் தான் சாதி, மதம், இனம், மொழி என்று வேறுபட்டு வாழ்கின்றார்கள். இது யார் பிரித்தார் என்று தெரியாது. ஆனாலும் இதை ஒழிக்கணும்னா அதே மனிதன் தான் ஒழிக்கணும். ஏன்னா நம்ம எப்படி நடக்கணும்? ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்ற அடிப்படையில் நம்ம வாழ்ந்தோம்னா இதெல்லாம் ஒழிச்சிடலாம். அதே கணியன் பூங்கனார் சொல்றார், யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்றார். இந்த உலகத்தில் உள்ள எல்லா மனிதர்களும் எனக்கு சொந்தக்காரர்கள் என்று வாழ்ந்திருக்கிறார். அதே போல் இந்த உலகத்தில் உள்ள எல்லா இடமும் எனக்கு சொந்த இடம்ன்ட்டு வாழ்ந்துக்கிறார். அப்போது வந்த ஞானிகள் எல்லாருமே என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் எல்லாருமே ஒற்றுமையாக வாழுங்க, அதில் அன்பு, கருணை, இரக்க, தயவு, பண்பு, பணிவு, பாசம், சேவை மனப்பான்மையோட வாழுங்கன்னு தான் வந்த ஞானிகள் எல்லாருமே சொல்கிறாங்க. ஆனால் இவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு ஒரு விஷயத்தை எடுத்துக்கின்னு கையில் எடுத்துக்கின்னு வாராங்க. அப்போது ஒரு சில வேற்றுமை வருது. அதனால் அப்போ அந்த வேற்றுமை எதனால் வருதுன்னா, மனிதனுடைய எண்ணத்தால் தான் வருது. அந்த எண்ணத்தை வேற்றுமை இல்லாத ஒற்றுமை ஆக்கிட்டாங்கன்னா இங்கே எந்த விதமான பேதமே இல்லாமல் நல்லா வாழலாம். அதனால் இன்றைக்கு அற்புதமான கேள்வி அம்மா கேட்டிருக்கிறாங்க.
இதை வந்து உங்கள்கிட்ட இந்த கருத்தை பார்த்தீங்கன்னா, அதே போல் நம்ம வாழ்க்கையில் எல்லாரும் ஒற்றுமையாக நல்ல முறையில் அருட்பெருஞ்சோதி ஆண்டவனுடைய அருளால் நாம் வாழ்வோம் என்று இந்த கருத்தை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழுக. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க.
ஐயா, உங்களின் விளக்கத்திற்கேற்ப அனைவரும் ஒன்றுபட்டு வாழ்வோம்.